அட என்ன பார்த்தா சாப்பிடுங்களாட்டு இருக்குது.
ஆ ஆமாம்மா, வாங்க சாப்பிடலாம். ஐசு அத்தை கொஞ்சம் சோறு ஓட்டா.
ஆ வாங்க த, இருங்க போட்டாரேன்.
அட இல்லை வேண்டாம் ஐசு, நேற்று கருவாடு குழம்பு இருந்ததா இப்போத்தான் சாப்பிட்டு வந்தேன்.
ஓ சரி சரிங்க த.
அட சாப்பிட்டா என்ன துளியோட சாப்பிடலாம்ல, அரிசி பருப்பு சூப்பராக இருக்குது.
அட இப்போத்தானே சாப்பிட்டு கை கழுவிட்டு வரேன், வவுறு வேற டிம்முன்னு ஆகி போச்சு, அப்புறமேலுக்கு சாப்பிட்றேன்.
ஆ சரிம்மா. ம் அதான் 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 என்ன டேஸ்ட்டு.
ஏண்டா பாப்புரு நாயே, நானும் தான் இத்தனை வருஷமா சோறாக்கி போட்டேன், என்னோட சாப்பாட்டை ஒரு நாளாவது இப்படி பாராட்டி இருப்பியா? கொண்டாடி சமைச்சதுன்னு அநியாயத்துக்கு புரோடைறான் பாரு.
அட ஏனுங்க த அவர் திங்கிறதே பார்த்துட்டு இருக்கீங்க, ஐயா பசிக்குதுங்களா?
அது இல்லை ஐசு, சும்மா தான் பார்த்துட்டு இருந்தேன்.
அட கூச்சப்படாதீங்க, வேணா கேளுங்க, ஒரு வட்டில் போட்டாரேன்.
நான் தான் சோறுதுன்ட்டுன்னு சொல்கிறேன்ல, தனித்தாமா இருந்தது, அதான் அவங்கள்ட்ட சொம்பு வாங்கி தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன், சொம்பைங்கானா ஒன்னைங்கானா.
அவர் என்னைக்கு சோறு திங்கும்போது தண்ணி கொண்டு வந்திருக்கிறாரு, இருங்க நான் போய் கொண்டாரேன்.
ஆ ஏண்டா ரே, நீ என்ன திருவாத்தானாடா?
தேனம்மா அப்படி சொல்கிறீங்க?
பின்ன என்ன, ஏன்டா இப்படி காணாதாய் கருவாட்டு கண்ட மாதிரி வப்பு வப்புன்னு திங்கிற?
அம்மா வளர பிள்ளைய பேசாதீங்கம்மா.
ஆமா, இதுக்கு மேல வந்தேன்னு வாக்கா வரைக்கும் போறியா? ஏன்டா சோத்தையுமே காணாநாட்ட இந்த அமுக்கு அமுக்குற? ஒரு சொம்பு தண்ணி எது கொண்டாந்து வைக்கிறது, விக்கி கிக்கி செத்து போயிடாத.
ஏங்கம்மா அப்படி பேசுகிறீங்க?
பின்ன பேசாம உன்னை தூக்கி மடியில வச்சு கொஞ்சம் வாங்களா? மனுஷனாட்டமா சோறுதிங்கிற கரடியாட்ட கப்பு கப்புன்னு.
இல்லை சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருந்துச்சா அதான்.
ஆமா நல்லா நீ பொண்டாட்டி ராசனாட்ட சைன் சக்கா போடு. ஏண்டா நான் இத்தனை நாளா வடிச்சு கொட்டுன்னு ஒரு நாளாவது நல்லா இருக்குன்னு சொல்லியிருப்பியா? நன்றி கெட்ட நாய்.
என்ன என்னமோ நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு இருக்கிறீங்களே.
இல்ல உன் வீட்டுக்கார சோறு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தானாயா, அதைத்தான் பேசிட்டு இருந்தா.
ஆமா ஐசு, ருசினா ருசி, அப்படி ஒரு ருசி. அரிசி பருப்பு அரிசியும் பருப்பு தாயா.
ஆ மண்டை இன்னுங்குது.
அடாடாடாடாடா, இந்த சாப்பாடு பண்ண கைக்கு தங்கத்திலேயே காப்பு பண்ணி போடணும்.
ஆமா ரொம்ப தான், சும்மா உட்காந்து வெறுவட்டில் நக்கிட்டு எழுந்திரிச்சு போங்க.
ஏண்டி அவனை எதுக்கடி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுன? பாரு பொக்குன்னு போறான் பாரு.
ம்
ஆ என்னத்த சொல்றது, நீ நாய் அடிக்கிற மாதிரி தான் கடிக்கிற, அப்போ உன்னை விட்டு தருவனான்னு புகழ்ந்து தள்ளுறானப்பா. ஆ என்ற வீட்டுக்காரனெல்லாம் நான் சோறாக்கி போட்டதை ஒரு நாள் கூட பாராட்டி பேசுனதே இல்லை.
ம் நல்லா இருந்தா தானே பாராட்டுவாங்க.
அவரோடு இந்த நாய் உன்ற கல்யாணத்து வரைக்கும் ஆக்கி ஆக்கி கொட்டுன்னு ஒரு நாளாவது அம்மா இது நல்லா இருக்குதுமான்னு ஒரு வாரம் சொல்லியிருப்பானா? அவன் நல்லா இருக்குது சூப்பரா இருக்குது செஞ்ச கைக்கு தங்கக்கா போறோன்னு சொல்றப்பெல்லாம் எனக்கு பபுரு பத்திட்டு எரியுது.
எனக்கும் தான் எரியுது, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
என்னடி வளர்ற, எனக்கு எரியுதுன்னா அதுல ஒரு நாயம் இருக்குது, உனக்கு எதுக்கு எரியுது? அவன் தான் உடனே புகழ்ந்து தள்ளுறானே.
எது என்னைய பாராட்டிட்டு போறாரா? ஆட நீங்க வேற, அது நான் ஆக்குன சோறு இல்லைங்க தா, அவர் செஞ்ச சாப்பாடு அவரே செஞ்சு அவரே தின்னு அவரே அவரை பாராட்டிட்டு போறாரு.